KFC chicken அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்றது தெரியல.
ஏன் சார்?
ஓகே, என்னோட அசிஸ்டன்ட் வந்திருக்காங்க எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு. எனக்கு வந்து ஒரு பலமே என் வீட்டுக்காரர் தான், பார்த்துக்கோங்க.
ம் சரி.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் கால் கப் எடுத்துட்டேன்.
ம் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு நீயே எல்லாத்தையும் பண்ணிட்டுனா அப்புறம் அசிஸ்டன்ட் என்ன வேலை? ம்
செய்யுங்க, நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்களே. இந்த சால்ட் தான். ஸோ சால்ட் அப்படியே லைட்டா.
இதெல்லாம் போட்டு கோலம் போடலாம். இதை வச்சு நம்ம கோலம் மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கோலம் மாவு இல்லை.
ம் இதை பார்த்தா எனக்கு கோலம்.
இப்போ வந்து நான் ஸ்ட்ரிப்ஸ்லாம் வந்து இதில் நான் டிப் பண்ணி எடுத்துட்டேன். பட்
இந்த ஓரத்தில் சிக்கன் வந்து நம்ம எண்ணெயே இல்லாமல் பண்ணியிருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா
ஹாய் மக்களே, welcome back to Vasavlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஏர் ஃப்ரையர் வாங்கினதுலேருந்து நிறைய டிஷ் அதில் நான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஏர் ஃப்ரையர் வந்து சமைக்கிறதுக்காக வாங்கினேனா இல்லை வாங்கினதுனால சமைக்கிறேனா அப்படின்றது கேள்வி வந்து எனக்கே நிறையா இருக்குது. சரி ஓகே, லெஸ் ஆயிலால் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக தான் மெயினாக நான் வந்து இந்த ஏர் ஃப்ரையரே வாங்கினேன். ஸோ நம்ம வந்து இந்த ஏர் ஃப்ரையரில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில தான் நம்ம வந்து KFC chicken அது இதுன்னு சாப்பிடுவோம் இல்லையா? வீட்லேயே அதுவும் நம்ம ஏர் ஃப்ரையர்லேயே சமைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இப்போ நான் ட்ரை பண்ண போகிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எப்படி இருக்குன்றதை ரிவ்யூ பண்ணுறேன்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
என்னோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடிக்கடி நான் வந்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இப்போ வந்து நான் இதுக்கு தேவையான டிப் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன் ஆல்ரெடி. இது வந்து நான் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து நான் மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து போன் எடுக்கலை, போன்லெஸ் சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி தான் இருக்கும் இதில் இருக்கிறது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
KFC chicken அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா KFC சிக்கனில் வந்து நிறைய ஆயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி தான் நம்ம இதை பண்ணி பார்த்துருக்கோம். நான் ஆயில் இல்லாமல் இப்போ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஓகே, என்னோட அசிஸ்டன்ட் வந்திருக்காங்க எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு.
ம்.
எனக்கு வந்து ஒரு பலமே என் வீட்டுக்காரர் தான், பார்த்துக்கோங்க.
ம்.
ஓகேவா?
சரி.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிளேட் வைக்கணும். ஒரு பிளேட் வச்சாச்சு.
ம்.
ஓகேவா?
ஓகே.
இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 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 வந்து மைதா மாவு.
ம். மைதா மாவா?
ஆமா, இதுதான் வந்து நம்ம கோட்டிங்க்கு.
சிக்கனுக்கு எதுக்கு மைதா மாவு? ம்.
கேஎஃப்சிலெல்லாம் மேல மொறு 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 மொறுன்னு நிறைய வச்சு.
அது கார்ன்ஃப்ளவர் லூசு.
ஆஹா, ஃபர்ஸ்ட் வந்து மைதா மாவு தான் கொட்டணும், அதுக்கப்புறம் தான் கார்ன்ஃபிளவர் மாவு.
சரி. அப்படியா?
ஆமா, 1 கப் மைதா.
ஓகே. அந்த ஏதோ மஞ்சூரியனா அந்த ஒரு மாதிரி உருண்டை உருண்டையா? ஓகே.
பாப்கார்னா
ஆ, ஒரு மாதிரி இருக்குமே, இன்னொரு டைப்பு மாவு மாவா இருக்குமே.
ஸ்ட்ரிப்ஸா? அதுதான். அது ஃபர்ஸ்ட் வந்து மாவுக்கு பார்த்தீங்கன்னா மைதா மாவு தான் ஆட் பண்ணுவாங்க.
அப்படியா?
அப்புறம் வந்து கார்ன்ஃபிளவர் மாவு. இது வந்து ஜஸ்ட் ஒரு 1/4 கப் இருந்தா போதும்.
ஓகே.
ஓகேவா?
இது எவ்வளோ சிக்கனுக்கு இது?
இது வந்து நான் ஒரு 400 கிராம்ஸ் எடுத்திருக்கேன்.
ம்.
ஓகேவா? ஸோ இது 1/4 கப்பு, 1/4 கப் எடுத்துட்டேன்.
ம். அசிஸ்டன்ட் சொல்லிட்டு நீயே எல்லாத்தையும் பண்ணிட்டுனா அப்புறம் அசிஸ்டண்ட்டுக்கு என்ன வேலை? ம்.
செய்யுங்க, நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்களே. ஓகே, இந்தாங்க. இதை சீச்சி கையாலெல்லாம் கிளறக்கூடாது, ஹைஜீனிக்கா இருக்கணும்.
ம்.
இதை வச்சு கிளறுங்க.
ஓகே. ம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஓகே, போதும் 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 போதும்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம நிறைய ஐட்டம் ஆட் பண்ணோம், அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் கிளறுங்க.
ஓகே ஓகே.
ஓகேவா?
ம்.
இப்போ வந்து கார்லிக் பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், அப்போதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா?
இது எவ்வளோ சிக்கன் இப்போ? எவ்வளோ சிக்கனுக்கு பண்ணுறோம்?
400 கிராம்ஸ்.
400 கிராம்.
ஸோ வந்து
அரை கிலோ கொஞ்சம் கம்மி.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து கார்லிக் பவுடர். இது எல்லா மார்க்கெட்லேயுமே, சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும் கார்லிக் பவுடர்.
ம்.
ஓகேவா?
ம்.
அடுத்து இருந்தாங்க ஆனியன் பவுடர் கொட்டுறீங்க. நீங்கள் கிளறுங்க, நான் கொட்டுறேன். ஓகேவா?
ம்.
Wait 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 wait.
Okay, வருங்கன்ற அப்புறம் வெயிட்டுங்கன்ற என்னதான் போடு.
அடுத்து நானே ஒரு பதட்டத்தில் செய்கிறேன், வெயிட் பண்ணுங்க. என்ன? ஓகே, என்ன வரல?
என்னாச்சு?
என்ன பவுடர் ஆயிடுச்சா?
பவுட்ரு தான், ஆனியன் பவுடர்.
Okay okay. ம்
ஓகேவா?
ம்
ஆனியன் ஸ்மெல் வருதா பாருங்க.
ம் வருது, நல்லா வருது. ஆமாம்.
ஓகேவா?
ம்.
ஸோ இது வந்து ஹாஃப் டீஸ்பூன். ஓகேவா?
ஸோ என்னென்ன போட்டிருக்கோம்? 4 பொருள்.
ஆமாம்.
ஓகே.
இப்போ இன்னும் வந்து
ஒரு கப்பு மைதா, கால் கப்பு கார்ன்ஃப்ளவரு.
கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கார்லிக் பவுட்ரு, ஆனியன் பவுட்ரு கொட்டியிருக்கோம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை, கார்ன்ஃப்ளவர்னாலே மாவு தான். அது மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு, உப்பு சொல்லு போடு. ம் ம் ம்
அடுத்து வந்து பெப்பர் ஹாஃப் டேபிள் ஸ்பூன்.
ம்.
ஓகேவா? பெப்பர்.
பெப்பர்.
அடுத்து காரத்துக்கு மெல்ல
ம். சில்லி பவுடர் மாவு இல்லை, சில்லி பவுடர் தூள்.
சில்லி பவுடர், சில்லி பவுடர் தூள் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம்
எப்படி வேணா சொல்லலாம். சொல்ற விதம் நம்ம எப்படி வேணா சொல்லிக்கலாம்.
ம்
மெயின் இன்கிரீடியன்ட் இது எல்லாத்துக்கும் வந்து டேஸ்ட் கொடுக்கறது இந்த சால்ட் தான். ஸோ சால்ட் அப்படியே லைட்டா.
இதெல்லாம் போட்டு கோலம் போடலாம். இதை வச்சு நம்ம கோலம் மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கோலமாவு இல்லை,
ம். இதை பார்த்தா எனக்கு கோலம்
சிக்கன் வந்து நம்ம KFC chicken செய்ய போறோம். ஓகேவா?
அப்படியா?
ஆமா. ஆனா KFC chicken வந்து டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. நம்ம வந்து ஹேர் ஃப்ரையர்ல செய்ய போறோம்.
ஏம்மா? ஆ,
சும்மா அந்த சைட்ல இருக்கிறதெல்லாம் சரி
அரை கிலோ சிக்கனுக்கு இது போதும். கரெக்டாக இருக்குமா?
கரெக்டா இருக்கும். நான் டபுள் கோட்டிங் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் கோட்டிங் கொடுத்து பார்ப்போம்.
சரி,
அது ரொம்ப வந்து திக்கா இருக்கு அப்படின்னா நம்ம விட்டுருவோம், இல்லைன்னா டபுள் கோட்டிங் கொடுப்போம்.
ஓகே ரைட்டு.
ஓகேவா? இது வந்து கிறிஸ்பி சிக்கன் அப்படி நம்ம பேர் வச்சுக்கலாம். ஸ்ட்ரிப்பு அந்த மாதிரியும் பேர் வச்சுக்கலாம். எப்படி வேணா நமக்கு என்ன தோணுதோ அதை வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சிருந்த சிக்கனை வந்து நான் இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ நான் ஆல்ரெடி மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா சிக்கன். இப்போ அதை வந்து எடுத்து லைட்டாக ஒரு கோட்டிங் போட்டு உதறிட்டு இப்படி வச்சுருவோம் லைனாக. அதே மாதிரி செகண்ட் ஒன்று எடுத்து வச்சிருவோம். ரொம்ப இல்லை, 400 கிராம்ஸ் தான். ஸோ ஈஸி தான். ஃபஸ்ட்டு நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்போ வந்து நான் ஸ்ட்ரிப்ஸ்லாம் வந்து இதில் நான் டிப் பண்ணி எடுத்துட்டேன். பட் இருந்தாலுமே வந்து எனக்கு அங்கங்கே வந்து கோட்டிங் ஆகாத மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து செகண்ட் டைமும் அதிலே பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பாருங்க. இப்போ நான் டிப் பண்ணி வச்சேன்ல, அதை எடுத்துட்டு லைட்டாக இதில் ஒரு இது பண்ணிட்டு இந்த மாவுலையே மறுபடியும் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, இப்படி இப்படி போட்டுட்டு இப்படி உதறணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அதை வந்து நம்ம இப்படி வச்சிடலாம். Air fryer plate. So next வந்து ஆமாம், போங்கடா வரேன். ஆமாம், உனக்கு தான், உனக்கு தான்.
சரி, இப்போ கேஎஃப்சி சிக்கனை வந்து எண்ணெயில் தானே பொரிப்பாங்க.
ம்,
இது ஏர் ஃப்ரையரில் பண்ணால் நல்லா வருமா?
நான் நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் பார்ப்போம்.
நம்ம லெஸ் ஆயிலில் சாப்பிட்றோம்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அதனால வந்து
ம் சரி, இப்போ கேஎஃப்சி சிக்கனு ஏர் ஃப்ரையரில் எப்படி வருதுன்ற எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்த்துருவோம் எப்படி தான் இருக்குன்னு.
ஆமாம், இன்னும் ரெண்டே ரெண்டு இருக்குது. இதில் கொஞ்சம் இடம் இல்லை.
இப்படி இப்படி வச்சிரு. இதுக்கு இந்த இந்த அந்த சைட்ல இந்த சைட்லேயும் ஒன்று ஒன்று வச்சிரு. ஒன்றாவது இந்த இந்த ஓரத்தில்.
ஓகே.
ஓகே.
ம்,
ம் வந்து வருதா? மோட் வந்து சிக்கன் வச்சுக்கலாம். இது வந்து ப்ரோக்ராம் இப்படி தான் நான் மாற்ற வேண்டியிருக்கு.
இது வந்து ஓடிஜி கிடையாது, இது ஏர் ஃப்ரையர் தான். 16 litre air fryer.
Okay, 30 மினிட்ஸ்க்கு 200ல்.
ஓகே.
ஓகே, இப்படி தான் KFC chicken ஏர் ஃப்ரையரில் இப்படி பண்ணால் இப்படி தான் வந்திருக்கு. சிக்கன் வந்து நம்ம எண்ணெயே இல்லாமல் பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டெக்ஸ்சர் இல்லை.
அந்த வெந்திருக்கு.
பட்டு KFC chicken எப்படி எண்ணெய் இல்லாமல் பண்ணுறது, ஃப்ரையரில் பண்ணால் இப்படி தான் வரும் போல் இருக்குல்ல.
வெந்திருக்கு. ஆமா,
ஒரு டேஸ்ட் எப்படி இருக்கும், வெந்திருக்கும்,
டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கா? ம் ஆ
உங்களுக்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த இன்னும் இது கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு மாதிரி கிறிஸ்பியா இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லைனாலும் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும்.